MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு பேராயர் குணசேகரன் சாமுவேல் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேச. பேராயர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஜான் ஜெபராஜ் அப்படின்ற கோவையில ஒரு பாஸ்டர் மிகப்பெரிய அளவு சர்ச்சையில சிக்கி இருக்கிறார். பலர் பல விதமான ஸ்டோரிஸ் சொல்றாங்க. உங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது, உண்மையில என்ன ஆச்சு?
என்ன சொல்றாங்க, என்ன நடந்து இப்போ நீங்க தான் சொல்லணும்.
சிறுமிகளை பாலியல் வன்புணர்வு செய்தார் அப்படின்றத இப்ப பெரிய பெருசா வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு.
சரி சரி சரி
அதை தாண்டி அடிஷ்னல் குற்றச்சாட்டுகள் சில இருக்கு. சிறுமிகளை பாலியல் வன்புணர்வு செய்தார்.
சரி, அது நிச்சயமா நடந்திருக்காது. அப்படியே நடந்திருக்குமானால் அது நடந்தது ஜூலை மாதம் நடந்திருக்கு. இப்போ ஆகஸ்ட்னு போட்டுட்டு இருக்கிறாங்க, பட் ஜூலை மாதம் நடந்ததாக சொல்கிறாங்க. ஜூலைனா இப்போது பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பத்து மாதம் ஆயிடுச்சு. பத்து மாதம் அந்த சிறுமிகள் எங்கே இருந்தாங்க? முதல் கேள்வி. அப்போ அந்த சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாருன்னு சொன்னால் இது வரைக்கும் அந்த சிறுமிகளை அமைதியாக இருக்க சொன்னது யாரு? இவ்வளோ நாள் ஏன் அமைதியாக இருந்தாங்க? ஏன் அமைதியாக இருக்க சொன்னாங்க? இப்போ திடீர்னு அந்த சிறுமிகளை கொண்டு வந்துட்டு இப்போ வந்து இவங்க மூலமாக தான் இவருக்கு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
இல்ல, இதை திருத்தம்.
ம்
போன வருஷம் ஜூன் ஜூலைல இது நடந்துருச்சான்.
ம்
நடந்துட்ட பிறகு சில நாட்களுக்கு பிறகு யாரோ ஒருவர் மூலமாக அந்த சிறுமிகள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு பிறகு காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு பல முறை அழைத்தும் காவல் நிலையத்திற்கு வராத காரணத்தினால் இப்பொழுது தனிப்படை அமைச்சிருக்காங்க. திடுதிப்புன்னு அவங்க தனிப்படை அமைப்பாங்க. தனிப்படை எதுக்கு அமைப்பாங்கன்னா, பலமுறை கூப்பிட்டு வரல, நார்மலா கூப்பிடுவாங்க.
அப்படி கிடையாது. தனிப்படைன்றது எதுக்குன்னா, ஒருவேளை அவர் தப்பிச்சு போறாரு, இன்னைக்கு வரைக்கும் அவரை கைது பண்ண முடியல.
எங்க இருக்காருன்னு தெரியல.
ஆ இப்போ நான் என்ன சொல்கிறேன், போலீஸாக அவரை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுருக்காங்க நான் சொல்கிறேன்.
என்ன என்ன பேராயிருது?
ஆமாம், நிச்சயமாக தான். ஏன் ஒரு காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியாதா எங்கே இருக்காருன்னு? வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியல அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. ஆனால் அவர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, என்ன ரெண்டு போலீஸாரனை அழைச்சிட்டு போகிறாங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு நேற்று காலையில்.
எப்போ? ஏ யாரு
அது நான் சொல்லக்கூடாது இல்லையா? ஒருத்தர் எனக்கே ஃபோன் பண்ணி சொன்னார்.
சார்? அவருக்கு மறைவாக இருக்கிறார் என்பது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது.
அதுதான் அதை தான் நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை மர ஃபோனில் ஒருத்தர்கிட்ட சொன்னதை ஒருத்தர் என்கிட்ட சொல்கிறாரு, அதுக்கப்புறம் கட் ஆகிடுச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல.
போன்ல பேசினாரு, கூட்டு போறாங்கன்றது ஏதாவது ப்ரூஃப் கொடுங்க.
ஆனால் ரெண்டு காவல்துறையினர் என்னை அழைச்சிட்டு போகிறேன், ரெண்டு காப்ஸ் இங்கிலீஷில் சொல்லியிருக்கிறார், uncle two cops are taking me from my home அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. சொன்ன பிற்பாடு அவர் காணவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி காணாமல் போனார்?
ஜான் ஜெபராஜ் அப்படின்றவரு ஒரு தனிப்பட்ட நபர், ஒரு திருச்சபையை வைத்து நடத்துகிறார்.
ம் ம் சரி
அந்த திருச்சபைக்கும் அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் நடக்கிற பிரச்சனை.
சரி,
இதுல போலீஸ் கடத்த வேண்டிய அவசியம் துளியும் இல்லை. இது வந்து என்னமோ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஆளுங்கட்சி எதிர்கட்சி கடத்துறாங்க, இது ஏற்றுக்கொள்ளப்படியே இல்லை.
இல்லையே இல்லையே.
அவர் இருக்காரு, மறைஞ்சிருக்காரு, வெளியில வரல.
இது இப்போ நான் இப்போ நான் என்ன சொல்கிறேன், உண்மையாகவே பாலியல் வன் வன்கொடுமை இருந்திருந்தால் சரியா?
ஆடியோ போடலாமே, வீடியோ போடலாமே.
அவர் மறைஞ்சு போன அவசியம் இல்லை. என்னைக்கோ அவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருந்திருக்கலாம். என்ன கேஸ் ஃபைல் பண்ணது எங்க எங்க காட்ட சொல்லுங்க.
சார் ஃபைல் பண்ணிட்டாங்க சார். பல முறை கூப்பிட்டு வரலன்றதுக்காக தான், பல முறை கூப்பிட்டு வரலன்றதுனால தனிப்படை அமைச்சிருக்காங்க.
பல முறை கூப்பிட்டதை காட்ட சொல்லுங்க. இப்போ இல்லை இல்லை எஃப்ஐஆர் போட்டிருந்தா ஜூலை மாதமே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும்.
விசாரிக்க வேணாமா? விசாரிச்சு தானே முடிவு பண்ண முடியும்.
ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரெக்கார்ட் தான் எஃப்ஐஆர்ன்றது. விசாரணைக்காக தான் எஃப்ஐஆர்ன்றது. ஆ விசாரணைக்காக தான் எஃப்ஐஆர்.
விசாரிக்கணும் சார். அவங்க அவங்கள
எஃப்ஐஆர்னாலே என்ன?
முதல் தகவல் அறிக்கை.
ஆமாம், முதல் தகவல் என்ன? இன்ஃபர்மேஷனுக்காக தான், விசாரணைக்காக தான், என்கொயரிக்காக தான் எஃப்ஐஆர் போடுறாங்க. வேற எதுக்கும் இல்லை. கேஸ் ஃபைல் பண்ணல.
சரி, போய் விளக்கம் கொடு, விளக்கம் கொடுத்துருக்க வேண்டியதானே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல.
யார் யார் விளக்கம் கொடுக்கணும்?
ஜான் ஜெபராஜ் தானே விளக்கம் கொடுக்கணும்.
ஏன் இவ்வளோ நாள் அமைதியாக ஏன் இருந்தீங்க?
போன வாரம் கூட போன வாரம் கூட பேஸ்புக்ல போஸ்ட் போடுறாரு
இவ்வளோ நாள் ஏன் அமைதியாக இருந்தீங்க? இவ்வளோ நாள் ஏன் அமைதியாக இருந்தீங்க? இவ்வளோ நாள் எங்கே போனாங்க அந்த ரெண்டு பிள்ளைங்களும்?
சார். போலீஸ்காரங்க கூப்பிட்டுருக்காங்க சார்.
ஏங்க ரெண்டு பிள்ளைங்க எங்கெங்க போனாங்க இவ்வளோ நாள்? ரெண்டு பிள்ளைங்க எங்கே போனாங்க?
சார் புகார் முன்னாடியே கொடுத்துருக்க சார், முன்னாடியே கொடுத்துருக்காங்க சார்.
இன்னைக்கு திடீர்னு ரெண்டு பிள்ளைங்க எங்கேருந்து வந்தாங்க? இன்னைக்கு ரெண்டு பிள்ளைங்க எங்கேருந்து வந்தாங்க? இவ்வளோ நாள் எங்கே போனாங்க? பத்து மாசம் யார் மிரட்டினா?
மிரட்டினாங்களாம் மிரட்டினாங்களாம் அப்படிதான் சொல்றாங்க.
யார் மிரட்டினா? யார் மிரட்டினா?
மிரட்டி வெளியில சொல்லக்கூடாது, ஜான் ஜெபராஜ் தான் மிரட்டினாரா?
ஜான் ஜெபராஜ் மிரட்டினாரா? இப்போ திடீர்னு மிரண்டு இவங்க வந்து மிரளாம இப்போ வந்து சொல்லிட்டாங்களா?
ஆமா.
இவ்வளோ நாள் மிரட்டினாங்க பத்து மாசம், இப்போ மிரளாம வந்து சொல்லிட்டாங்க ரெண்டு பிள்ளைங்களா. என்னங்க என்னங்க பேசுறீங்க?
நீங்க ஏன் ஜான் ஜெபராஜுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க?
என் ஊழியக்காரங்க அவன். அவனை நான் பார்த்ததே கிடையாது, அவன்கிட்ட நான் பேசுனதே கிடையாது. சரியா?
அப்படி ஒரு நேர்மையான ஊழியக்காரரா இருந்திருந்தா,
அவன் பாடலை அவன் பாடலை நான் கேட்டிருக்கேன், அவ்வளோதான். ஆனால் ஒருவன் வந்து சமுதாயத்தில், அதுவும் கிறிஸ்தவ சமுதாயத்தில் உயர்ந்து வரானா அவனை எப்படி வேணா நீங்கள் கெடுத்து சொல்லிடுவீங்க, வேற எதுவும் சொல்ல முடியாதுல்ல. பாலியல் வன்முறை
ஓ ஜான் ஜெபராஜ் மேல இந்த ஒரு விமர்சனம் மட்டும் இல்ல, ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு.
ஆ சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க, சொல்லுங்க, கட்டாயம் சொல்றேன்.
சொன்னா பதில் சொல்லுவீங்களா? ஒருவர் திருமணமாகி இருக்கும் பொழுது அந்த பெண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டோ பண்ணாமலேயோ இன்னொரு பெண்ணோட தொடர்புல இருக்கலாமா, திருமணம் பண்ணலாமா?
ம் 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 ம்
உங்க பைபிள் அதை அங்கீகரிக்குதா?
நான் என்ன சொல்றேன், இப்போ அவர் தொடர்புல இருக்கிறார், சரியா?
ம்
அவரே ஒத்துக்கிட்டார், நான் தொடர்புல இருக்கிறேன்னு அவரே சொல்றார், சரியா?
ம் யார் கேட்கணும்?
அதை யார் கேட்கணும்? யார் கேட்கணும்?
திருச்சபை தலைவர் நீங்க கேளுங்க, கேளுங்க.
திருச்சபை அது தனிப்பட்ட இல்லைங்க, அது தனிப்பட்ட வாழ்வுங்க.
பைபிளை வச்சு பேசுறீங்கல்ல சார்.
அது அவருக்கும் அவருடைய அவருக்கும் இல்லைங்க.
சர்ச்சில் உங்களை போன்ற சக ஊழியரா இருக்காரு.
அவர் என்னுடைய அவர் என்னுடைய திருச்சபையை சார்ந்தவராய் இருந்தால், என்னுடைய திருச்சபை இல்லைங்க, என்னுடைய திருச்சபையை சார்ந்தவராய் இருந்தால், எனக்கு கீழே வேலை செய்கிறவராய் இருந்தால் எனக்கு அதிகாரம் கேள்வி கேட்கறதுக்கு.
உங்க கிறிஸ்தவ திருச்சபைக்கு ஒரு முன்மாதிரியா இருக்க வேண்டிய இப்படி தப்பு பண்றாரு, பைபிளுக்கு அகைன்ஸ்டா பண்றாரு, அதை கேட்க மாட்டீங்களா? கிறிஸ்தவர் தானே அவரு, கண்டிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லையா உங்களுக்கு?
ஏங்க கிறிஸ் ஏங்க நீங்க கூட கிறிஸ்தவருங்க, அதுக்காக நீங்க ரோட்ல சிகரெட் பிடிச்சிட்டு போனா ஏன் சிகரெட் பிடிச்சிருந்தாங்க, யோ வேலையை பார்த்துட்டு போய் நீங்க என்ன பார்த்து சொல்லுவீங்க.
சார் உங்க சர்ச்சில் இருக்கவங்க கூட அவர் பாடலை கேட்பாங்கல்ல,
அதாவது ஏன் சர்ச்சு கிடையாதுங்க அவரு, ஏன் சர்ச்சு கிடையாது, ஏன் திருச்சபையை சார்ந்தவராய் இருந்தா கட்டாயம் நான் கேள்வி கேட்பேன்.
அதை நியாயப்படுத்துறீங்களா? இப்ப அந்த சம்பவத்தை நியாயப்படுத்துறீங்களா
இப்ப பிரச்சனையே அதுதான். இது வந்து பிரச்சனை குடும்ப பிரச்சனை விளங்குதா? அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை.
சார்? இது கிறிஸ்தவ ஒரு இல்ல இல்ல அவரு
அவருடைய மனைவி மனைவி கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க கேட்கறீங்க. ஏன் அவர் இன்னொரு தொடர்பு வச்சிருந்தா நீங்க கேள்வி கேட்கறீங்க?
சபை கேட்க வேண்டிய ஒரு திருச்சபை சார், திருச்சபை சார் பைபிள் படி தப்பு சார், பைபிள் படி தப்பு சார்,
அந்த கேள்வி திரு அந்த கேள்வியை மனைவி கேட்டிருக்கணுங்க. இல்லைங்க, அவருடைய மனைவி கேட்டிருக்கணும்.
பைபிள் படி தப்பு சார்.
ஏங்க பைபிள் படி தப்பா இருக்கலாம், நீங்க பேசிக்கலாம்.
நீங்க கேட்கணும் சார்.
பைபிள் படி என்ன சொல்லலாம், பைபிள் படி நடக்க மாட்டான்னு நீங்க சொல்லலாங்க.
சரி, நீங்க எதுக்கு நீ நீ நீங்க எதுக்கு
ஏன் ஒரு தொடர்பு வச்சாருன்னு கேட்க வேண்டிய கேள்வி யாருன்னா அவருடைய மனைவி கேட்க வேண்டிய கேள்வி. நீங்க யார் கேட்கறதுக்கு? அது தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கைங்க அது.
நீங்க எதுக்கு ஒரு நீ நீங்க ஒரு போதகரா எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க?
ஏங்க நான் பேராயர் போதகர் இல்லைங்க, நான் பேராயர்.
பைபிளை எதுக்கு பிரீச் பண்றீங்க?
என்ன?
பேராயர் எதுக்கு?
ஆமா, நான் வந்து அவரை கேள்வி கேட்கணும் அவசியம் நான் ஏங்க அவரை கேட்கணும்? அவர் என் திருச்சபை சார்ந்தவரா? மறுபடியும் கேட்கறேன்.
இல்ல, உங்க பைபிள் என்ன சொல்லுது?
ஏங்க பைபிள் என்ன சொல்றோம்?
பைபிள் என்ன சொல்லுது?
ஏங்க பைபிள் ஆய் ஆமா, உலகெங்க போய் நற்செய்தி யாருக்கு சொல்லு, யாருக்கு சொல்ல சொல்லி சொல்லியிருக்குது?
உலகெங்கும் போய் நற்செய்தி அறிவிங்கள்னு சொல்லுது. உங்க சபைக்கு மட்டும்னு சொல்லல, சபைக்கு மட்டும் சொல்லல,
இல்லை யாருக்கு சொல்ல சொல்லி? உலகம்னு யாருக்கிட்ட போய் சொல்லணும்?
எல்லாருக்கும் சொல்லுங்க, படைப்பு எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
ஆ, உலகத்தில் உள்ள திரு உலகத்தில் உள்ள ஏங்க எனக்கு நியமிக்கப்பட்ட இருங்க, எனக்கு எனக்கு இப்போ இப்போ ஒன்றும் இல்லைங்க.
ஜான் ஜெபராஜுக்கும் சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல. ஒரு போதகர் ஒரு போதகர் கல்யாணம் ஒரு ஒரு போதகர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறப்ப அதை டைவர்ஸ் பண்ணாம இன்னொரு ஒரு பெண் கூட தொடர்புக்கு போறாரு.
இப்போ நீங்கள் வந்தீங்க, இப்போ நீங்கள் வந்தீங்க, நீங்களா வந்துட்டீங்களா என் வீட்டுக்கு? என்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டீங்கல்ல?
இல்ல, இதை நியாயப்படுத்துறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா தெரியுதா?
இல்லைங்க, நீங்கள் என்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டீங்கல்ல, வரட்டான்னு கேட்டீங்க இல்லையா?
இல்ல இல்ல ஒரு இல்ல இல்ல இது நீ இது நியாயப்படுத்துறீங்க, உங்களுக்கு நியாயமா தெரியுதா?
இருங்க, நீங்கள் பர்மிஷன் கேட்டீங்க இல்லையா, வரட்டான்னு ஒரு பர்மிஷன் கேட்டீங்க, நீங்கள் வாங்கன்னு நான் சொல்கிறேன். வந்த பிற்பாடு நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க, இதுதான் முறை. அதை விட்டுவிட்டு நான் எப்படி போய் சும்மா ரோட்டில் போகிறவன போய் நான் எப்படி கேள்வி கேட்க முடியும்?
சரி, நான் உங்க பர்சனல் இதுக்கு படி கேட்கறேன், தப்பா சரியா? அது அது சரியா தப்பா அவர் செய்யறது?
எது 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 செய்யறது
திருமணம் ஆகுற ஆன ஒருத்தர் டைவர்ஸ் பண்ணாம இன்னொரு பொண்ணோட ஆஹ் தவறு இல்ல, தவறு தானே?
தவறு தான், நான் இல்லைன்னு சொல்ல, தவறு தான்.
அப்ப அவர் உத்தமர் மாதிரி பேசுறீங்க
ஏங்க அது மனைவி கேட்க வேண்டிய விஷயங்க அது.
சார். நீங்க இப்போ சிறுமிகளுக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப அந்த சிறுமிகள் சார்பில் நிக்காம ஜான் ஜெபராஜ் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்றீங்கல்ல, ஏன் அதையும் சொல்லிட்டு போங்க, அவர் மனைவி கேட்க வேண்டிய விஷயம் அப்படின்னு.
ஏங்க சிறுமிகளுக்கு பிரச்சனை, சிறுமிகள் நிச்சயமா நான் சொல்றேங்க. ஏன் அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சிருக்கேன், அவரே ஒத்துக்கிட்டாருல்ல. அதை அவர் மறைச்சாதான் தப்பு.
இதுக்கு ஒருத்தரை காப்பாத்துறதுக்கு வேற ஒருத்தர் பாப்பா சொல்லிட்டா அது தப்பு இல்லையா?
அதாவதுங்க காப்பாத்துறதுலங்க. இப்போ இதே ஜான் ஜெபராஜ் வந்து ஜான் ஜெபராஜ் வந்து
சார் வெளில சொல்லிட்டா தப்பு இல்லையா? மறைச்சாதான் தப்பு, வெளில சொன்னா தப்பு இல்லையா? அது
இது அவர் மனைவிக்கு உள்ள பிரச்சனைங்க. இது அவர் மனைவிக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனை. நான் சொல்றேன் மறுபடியும், அவர் குடும்ப பிரச்சனை இது இல்லைங்க.
இல்ல சார், நீங்க சொல்றது வெளியில சொல்லிட்டா அது தப்பு இல்ல.
குடும்ப பிரச்சனையை அவர் தைரியமா சொல்றாரு. ஆமாங்க, என் மனைவி சரியில்லாதனால நான் இன்னொரு பெண்ணோட தொடர்பு வைத்திருக்கிறேன்னு சொல்றாரு, மனம் திறந்து சொல்றாரு.
இல்ல, இது இதுதான் உங்க கிறிஸ்டியானிட்டி காட்டுற முன்மாதிரி முன்மாதிரி.
முன்மாதிரி இல்லைங்க, உண்மையை பேசுறாருன்ற நான் உண்மையை பேசுறாரு, பொய் சொல்லல அவரு.
இது உங்க கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு அவமானம் இல்லையா?
என்ன இயேசு கிறிஸ்து அவமானம்?
இயேசு கிறிஸ்துவுக்கு அவமானம் இல்லையா?
இயேசு கிறிஸ்து அவமானம் தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலைங்க.
ஆஹ் அப்புறம் அப்புறம் என்ன கொதிக்கலையா உங்களுக்கு ரத்தம்?
என்ன கொதிக்கல?
கிறிஸ்தவங்களை காரி துப்புறாங்களே, கொதிக்கலையா உங்களுக்கு?
கிறிஸ்தவன் காரிய துப்பலைங்க, கிறிஸ்தவன் காரிய துப்பல, எந்த கிறிஸ்தவன் காரிய துப்பல.
கிறிஸ்தவங்களை துப்புறாங்க, கிறிஸ்தவங்களை துப்புறாங்க,
கிறிஸ்தவங்களை துப்பதான் செய்வாங்க. ஏன்னா இவன் ஒருத்தனால இல்லை, எல்லா கிறிஸ்தவனும் யோகியமா இல்லை, அதான் பிரச்சனை. அதனால தாங்க பிரச்சனை.
அதை நீங்களே சொல்றீங்க.
என்ன யாரும் காரி துப்பலைங்க. என் வீட்டை சுற்றி கேட்டு, என் வீட்டை சுற்றி பிராமணர்கள் இருக்காங்க, ஏதாவது ஒரு பிராமணன் கெட்டவன் சொல்லி சொல்லுங்க. என் வீட்டை சுற்றி எதிர் வீடு பக்கத்து வீடெல்லாம் பிராமணர்கள் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பிராமணனை நான் கெட்டவன் சொல்ல சொல்லுங்க. ஆனால் ஒரு காலத்தில் நான் இருந்தேன், இப்போ நான் கெட்டவனா நல்லவனான்னு கேட்டு பாருங்க.
அதுதாங்க உண்மையான கிறிஸ்தவனுக்கு அடையாளம்.
ஒரு சர்ச் இருக்கு, எல்லாரும் அமைதியா போய் வழிபாடு நடத்துறத பார்த்துருக்கோம்.
ம்
நிறைய சர்ச் இருக்கு, எனக்கே தெரியும். நிறைய அதெல்லாம் போட்டுட்டு டான்ஸ் ஆடுறது, குதிக்கிறது, மற்ற போதகர்களை திட்டுறது, கொய்யான்றது, நாக்க வெட்டிடுவேன்றது, இதெல்லாம் ஒரு போதகருக்கு அழகு.
ம் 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 குடிக்கிறதா குதிக்கிறது அவர் இஷ்டங்க.
குதிக்கிறது.
அதை யார் கேட்கணும்? நீங்கள் நானும் இல்லை. அவர் திருச்சபைக்கு வராங்கல்ல, அவரை தேடி அந்த திருச்சபை மக்கள் அந்த திருச்சபைக்கு வந்திருக்க கூடாது. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு மக்கள் அந்த திருச்சபைக்கு வராங்க.
சரி, இதே குணசேகரன் சாமுவேல் தான் பால் தினகரனோடவர்களுடைய ஜீசஸ் கால்ஸ் ஊழியத்தை பத்தி பேசுங்க.
ம் ஆமாம்,
அவங்க மக்கள் கேட்கணும்னு விட்டுருக்க வேண்டியதானே?
நான் பணம் கட்டியிருக்கேன் அதுக்கு, என் மகள் பேரில்.
உங்களை யார் கட்ட சொன்னா? கட்டாம போங்க, கட்டாம கட்டாம போங்க.
ஆ கட்ட சொன்னாரே அன்னைக்கு கட்டினேன்.
வீட்டுக்கு வந்து புடுங்கினாரா?
கட்டினதுனால தான் ஏமாந்து ஏமாந்ததுனால தாங்க பேசுகிறேன்.
வீட்டுக்கு வந்து புடுங்கினாரா?
கட்ட சொல்லி என்னை ஏமாத்துனால தான் பேசுகிறேன் நான்.
ஏமாந்தது யாரு தப்பு? ஏமாந்தது யார் தப்பு?
ஏமாந்து யார் தப்பா? ஆமாம், நான் ஏமாந்தனால பேசுகிறேன்.
முட்டாள்தனமா நீங்க போய் ஏமாந்துருக்கீங்க.
என்னை ஏமாத்திட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். என்ன தப்பு அதில்?
ஏமாந்துட்டீங்க, அது உங்க தப்பு, கட்டாதீங்க.
அப்படி கிடையாது. நீ என்ன நீ என்ன சொன்ன?
அது அவங்க ஊழியம், அவங்களது ஏமாத்துற ஊழியம் போயிட்டோம்.
காரண்யா பல்கலைக்கழகம் யாருக்கு? இதுல சேர்றவங்களுக்கு, இந்த இளம் பங்காளர் திட்டத்தில் சேர்றவங்களுக்கு ஸ்பெஷல் ஃபீஸ் நான் தருவேன், நான் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் நான் குறைப்பேன் அப்படின்னு சொன்னேன். நீ கடைசியில் என் பிள்ளைய நான் சேர்த்தேன், எனக்கு தரல. அப்போ நான் ஆதங்கத்தில் பேசத்தானே செய்வேன். நான் நான் பணம் கட்டியிருக்கேன்ல, அப்போ என் பணத்தை திருப்பி கொடு. அப்போ நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடு, நான் பேச மாட்டேன், நான் அமைதியாக இருந்துடுறேன்.
ம். ரொம்ப கேவலமா இருக்கே உங்க கதையெல்லாம். ஒரு பக்கம் பணத்தை ஏமாத்துறாங்க, இன்னொரு பக்கம் பொண்ணுங்களை ஏமாத்துறாங்க.
ஆமாம், என்ன பண்ணலாம் அதுக்கு?
என்ன பண்ணலாமா?
ஆ அதுக்கு அதான் சொல்கிறேன், பிஜேபி சரியான அரசாங்கம்.
ஆஹ் இப்ப ஜான் ஜெபராஜ் வெளியில அவர் வர மாட்டாரா?
ம் அவர் உள்ளே போக மாட்டார், ஏன் வெளியே வரணும்?
தலைமறைவா இருக்காருல, அங்கிருந்து வெளியில அவர் வர மாட்டாரா?
ஏங்க தலைமுறை எப்படி தலைமுறையாக இருக்க உங்களுக்கு என்ன தெரியும்? அவராக ஓடினாரா யாரா அவரை?
சார், சென்னையில ஒரு கான்சர்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
ஆமாம்
மே மாசம் அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பணம் வசூல் பண்றாரு, அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி தலைமறைவாக முடியும் ஒரு மனுஷன்?
ஏன் ஏன்னு ஏன் அப்போ தலைமுறை ஆகலைல்ல?
எப்படி ஆக முடியும்?
நீங்களே தலைமுறை ஆகிட்டான்னு சொல்கிறீங்க, எப்படி தலைமுறை ஆகலான்னு நீங்கள் திருப்பி கேள்வி கேட்குறீங்க?
எப்படி சார் ஆக முடியும்? நீங்க தானே சொல்றீங்க, சொல்லணும்ல.
என்னங்க நீங்கள் தாங்க சொல்லணும் எனக்கு. அது கான்சர்ட் நானாக போகிறேன், கான்சர்ட் நான் போனால் எனக்கு தெரியும்.
அதுல ஐநூறு ரூபாயோ அது மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் விவிஐபி டிக்கெட் பணம் பணம் கொடுத்தானே பணம் கொடுத்தா நற்செய்தி தெரிவிப்பீங்கல்ல.
எத்தனை வேணால் டிக்கெட் இருக்கட்டுங்க, வாங்குறவங்க ஏன் வாங்குறாங்க? யார் தான் பணம் கொடுத்து நச்சை தெரிவிக்கல? யார் பணம் கொடுத்து நச்சையை தெரிவிக்கல? எவன் இலவசமாக பண்ணுறான்? எவனுமே இலவசமாக பண்ணல, இவன் மட்டும் பண்ணுறதுக்கு. நீ ஏன் போற? இப்போ கேட்டீங்களே, நீங்கள் ஏன் கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்டீங்களே, இவன் ஏன் போகிறான் அந்த கூட்டத்துக்கு? போகாம இரு.
இதே தான் நானும் ஜீசஸ் கால்ஸ் பத்தி கேட்டேன். ஏமாந்துட்டேன் நீங்க, ஏமாத்துறாங்க நீங்க பேசுறேன் நீங்க, அது மாதிரிதான் இவங்களும் திட்டுறாங்க.
ம் அதனால தான் சொல்கிறேன், இனிமே யாரும் ஏமாறாதீங்கடான்னு தைரியமாக சொல்கிறேன் நான். யாரை ஏமாறாங்கடா, இதாண்டா கிறிஸ்தவ உலகம்.
அப்ப ஜான் ஜெபராஜ் ஏமாத்துறாருன்றதை ஒத்துக்கிறீங்க.
கிறிஸ்தவ உலகத்தில் வந்து ஏங்க அவன் நடனம் ஆடுறதை போய் பார்க்க போற, நீ பாட்டு பாடுறதை போய் பார்க்க போற, ஏமாத்தல நடனம் ஆடுறதை பார்க்க போற.
அப்ப ஜான் ஜெபராஜ் ஏமாத்துனாருன்றதை ஒத்துக்கிறீங்க, ஏமாத்துறாருன்றதை ஒத்துக்கிறீங்கல்ல. சார் இது என்ன என்னது?
அவன் வந்து சொல்லிய உன் பிள்ளைக்கு வந்து நான் இலவச கல்வி கொடுக்க போறேன்னு சொல்லி அவன், இல்லை என் கூட்டத்தை நீ வந்தாதான் நீ மோட்சத்துக்கு போன்னு சொல்லி அவன், அந்த வார்த்தையில அவன் சொல்லியே, என் கூட்டத்துக்கு நீ வந்தாதான் மோட்சத்துக்கு போவ, என் கூட்டத்துக்கு நீ என் கூட்டத்துக்கு என்னுடைய ஸ்தாபனத்துக்கு பணம் கொடுத்தாதான் உன் பிள்ளைங்களை நான் ஸ்தாபனத்தில் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லவே இல்லையே.
ம்.
ஆ
ம்.
அவன் என்ன சொல்றான், நான் ஆட்டம் பாடம் நடத்துறேன், வர்றவங்க வாங்க, ஆனால் வர்றவங்களுக்கு டிக்கெட்டு முடிஞ்சு போச்சு, இதுதான் அவன் சொல்றான்.
ம்.
ஏன் போற டிக்கெட் வாங்கிட்டு போகாத, ஆ நீ கொழு பிடிச்சி போய் டிக்கெட்டை வாங்கிட்டு போவ, அப்புறம் அவனை திட்டினா என்ன அர்த்தம்?
ம்.
நான் ஒரு நாள் எந்த கான்சர்ட்டுக்கும் போனது இல்லையே.
ம். ஏன் சார் நிறைய இப்படி ஏமாத்துறீங்க போல, மக்களை எல்லாம் வஞ்சிக்கிறீங்க போல.
ஏங்க ஏமாத்துறோம், உலகம் ஃபுல்லா இருக்கிறான், எல்லா நிலையிலையும் இருக்கிறான்.
அதுக்குன்னு இப்படி சாமியார் வேஷம் போட்டு ஏமாத்தணுமா ஒவ்வொரு இடத்துலயும்?
எவன் தான் சாமியார் வேஷம் போட்டு ஏமாத்தல?
அப்ப ஏமாத்துவீங்க, ஏமாத்துவீங்க.
எல்லாரும் சாமியார், ஏங்க எல்லாரும் சாமியார் வேஷம் போட்டு ஏமாத்த தான் செய்வான். நீ ஏமாறாதான்ற நானும் நானும் அதான் சொல்றேன். அந்த எச்சரிப்பை தாங்க சொல்றேன்.
ஜான் ஜெபராஜ் ஏமாத்து ஜான் ஜெபராஜ் ஏமாத்தினாரா இல்லையா?
யாரை ஏமாத்தினாரு? யாரை ஏமாத்தினாரு?
மக்களை வஞ்சிச்சாரா இல்லையா? வெளி வேஷம் போட்டு ஏமாத்தினாரா இல்லையா?
என்ன வெளி வேஷம் போட்டாரு?
நல்ல வேஷம் போட்டு ஏமாத்தினாரு.
என்ன நல்ல வேஷம்? நல்ல வேஷம் தான் இருக்கு, நல்லவரா இருக்கு, நல்லவரா தானே இருப்பாரு, எப்படி வேஷம் போடுவாரு?
ஆ ஆ அதுதான் சார் திருச்சபையில.
அது என்ன வேஷமா? ஏங்க நல்லவரா இருக்கிறது வந்து வேஷம் போடுறதா?
சரி, உங்க பைபிள் உங்க பைபிள் படியே வரேன், உங்க பைபிள் படியே வரேன்.
ம் ம்
கல்யாணம் பண்ணின பிறகு அந்த பெண்ணை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணா அது விபச்சாரம்னு கடவுள் சொல்றாரு சொல்றாருல்ல.
ம் சரி, ஆமா இருக்கட்டும்.
அப்ப அது பேர் என்ன? இருக்கட்டுமா சார்?
அது யார் கேட்கணும்?
என்ன சார் இது? எதை எதை சொன்னாலும் இருக்கட்டும் இருக்கட்டும்ன்றீங்க
ஏங்க அது அவங்க, ஏங்க அவங்க குடும்ப பிரச்சனைங்க அது.
சார்.
அடுத்தது ஏன் ஏங்க ஏன் ஏன் திருச்சபைக்கு வரலங்க அவன்?
திருச்சபை பிரச்சனை சார், திருச்சபையோட போதகர் சார் அவரு.
ஏன் திருச்சபைக்கு வர்றவனா தான் நான் அவனை கண்டிக்கலாம்.
அப்ப அவரை காப்பாத்தாதீங்க, கண்டிக்க மாட்டேன்றீங்க, காப்பாத்த மட்டும் வந்துருங்க.
எது
ஜான் ஜெபராஜ் தப்பு பண்ணல.
நான் உன்னை காப்பாத்தலையே.
ஏன் இப்போ இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
நான் என்ன சொன்னேன்?
ஜான் ஜெபராஜ போலீஸ் தலைமுறைமா வச்சிருக்காங்கன்றீங்க, அந்த சிறுமிகள் ஏன் ஆறு மாசமா வரலன்னு கேக்குறீங்க, காப்பாத்த மட்டும் வரீங்க.
அது ஜான் ஜெபராஜா இருக்கட்டும், ஏங்க ஜான் ஜெபராஜா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும்ங்க, நான் உண்மையை பேசுவேன், அவ்வளவுதான். என்ன இவன் மேல சுமக்கப்பட்ட வீணான பழி.
அப்ப அதுல உண்மையை பேசுங்க சார்.
அப்போ இவன் இவன் இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
இப்ப எது வீணான பழி?
இருங்க இருங்க, நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்குது?
எது? இல்ல இல்ல வீணான பழின்னு சொல்ல வரீங்கல்ல, வீணான பழின்னு சொல்ல வரீங்கல்ல.
நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்குது? இப்ப நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? இவன் இன்னொரு பெண்ணோட தொடர்பு கொண்டதுனால இப்ப இவன் மேல நாங்க வந்து நான் பாலியல் வன் வன்கொடுமைன்னு சொல்லி ஒரு கேஸை கொடுத்து இவனை உள்ள தள்ள போறோம் அப்படிதான் நீங்க சொல்றீங்க.
இன்னொரு பெண்ணை தொடர்பு கொண்டது முதல்ல சரியா தப்பான்னு ஒரு பிரச்சனையை முடிங்க, அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனைக்கு வருவோம் சார்.
இல்ல, அது அவன் தனிப்பட்ட பிரச்சனை.
அப்ப அதுவும் தனிப்பட்ட பிரச்சனை சார்.
எது எது தனிப்பட்ட பிரச்சனை?
எது காப்பாத்த வரீங்க? எப்ப எது காப்பாத்த வரீங்க இப்ப?
எது தனிப்பட்ட பிரச்சனை சொல்ல வரீங்க? பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான் அவன் சொல்றது தனிப்பட்ட பிரச்சனையா?
ஆஹ் பொதுவான பிரச்சனை இல்ல, பொதுவான பிரச்சனை இல்ல, ரெண்டு சிறுமிகளுக்கு நீதி கிடைக்கணும்ல,
அப்ப என்ன பண்ண, நீ உங்க மீடியால போடாதீங்க. உங்க மீடியால ஏன் போடுறீங்க?
அதான் உங்கள்கிட்ட கேக்குறோம். கா காப்பாத்த வரீங்கல்ல.
இல்லை அதான் ஏங்க நீங்களே உங்க மீடியால நீங்களே உங்க மீடியால வந்து ஜான் ஜெபராஜ் வந்து ரெண்டு பெண்
தலைமறைவா இருக்காரு எங்கேயா? இல்ல சார், தலைமறைவார் தலைமறைவா இருக்காரு, உங்களுக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்க வந்தேன்.
நீங்களே ரெண்டு உங்க மீடியால என்ன பண்றீங்க, ஜான் ஜெபராஜ் ரெண்டு பிள்ளைங்களை வன்கொடுமை பண்ணிட்டா, பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டா நீங்க போடுறீங்க. அப்ப நான் கேட்க தானே செய்வேன். உங்களுக்கு என்னன்னு தெரியாம ஏன் போடுறீங்க, நான் கேட்க தான் செய்வேன்.
அதான் கேட்க கேளுங்க கேளுங்க கே கேக்குறீங்கல்ல.
ஆ அதான் கேட்கறேன் நான்.
ஜான் ஜெபராஜுக்கு இப்போ ஒரு முட்டு கொடுக்குறீங்கல்ல, அப்ப அதே மாதிரி நாங்க கேக்குறேன், ஜான் ஜெபராஜ் பண்ணதெல்லாம் கரெக்டா இருக்கு, அப்ப அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல, அவங்க கேட்கணும்ன்றீங்க.
ம் ம் ஏங்க இப்போ நான் இப்போ நான் தான் சொல்றேன், அவன் பண்ணது தவறு தான்.
நீங்க பதில் சொல்லுங்க. தவறுதான்.
என்ன அதாவது இல்லை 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 ஏங்க அவர் மனைவிய அவர் மனைவி கூட இருக்கும்போது என்ன தலைமறைவா இருக்கிறாரு?
இவ்வளவு இவ்வளவு நேரம் போராடின பிறகு இப்பதான் வரீங்க. இவ்வளவு நேரம் அவர் பண்ணது தவறுதான், அப்ப ஜான் ஜெபராஜ் தப்பு பண்ணியிருக்காரு, அப்ப தலைமறைவாதான் இருக்காரு, ஒத்துக்கிறீங்கல்ல? அவன் தலைமறைவா இருக்காரு, தப்பு.
எதுக்கு எதுக்கு தப்புன்னு சொன்னேன்?
இப்பதான் சொன்னீங்களா தப்புதான். எதுக்கு தப்புன்னு சொன்னீங்க? எதுக்கு தப்புன்னு சொன்னீங்க?
அவர் அவர் மனைவியோடு இருக்கும்போது இன்னொரு பெண்ணோட ஒரு தொடர்பு கொள்ள தப்புன்னு தான் சொன்னேன் தவிர
தப்பு. ஆஹ் அப்ப அந்த தப்ப பண்றவரு இந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாரா?
நிச்சயமா பண்ணியிருக்க மாட்டார்.
எப்படி சொல்றீங்க?
ஏங்க அவன் வந்து இன்னொரு பெண்ணோட தொடர்பு கொண்ட உள்ளவனா இருந்தா என்ன அடுத்து இன்னொரு பெண்கிட்ட போகணும்னு அவசியம் கிடையாது.
ஆஹ் ஆஹ் இந்த இந்த விதியை யாரு வகுத்து கொடுத்தா?
என்ன இந்த ஒரு பெண்கிட்ட இருந்தா போயிருப்பான். என்ன இருங்க வரேன், எல்லா பெண்களோடு கூட தொடர்பு கொள்றவன் ஒரு பெண்ணோடு கூட தொடர்பு கொள்ள மாட்டான். புரியுதா?
வெளியில வந்தது அந்த ஒரு பெண்ணு, திருமணத்தை மீறிய உறவுன்றது வெளியில வந்தது ஒத்துக்கிட்டது.
அதாவது என்னங்க வெளியே வந்தது வெளியே வராதது. ஏங்க இப்போ அவர் மனைவி அவருக்கு பிடிக்கல. அவர் மனைவி பிடிக்கல என்ன பண்ணியிருப்பாரு? இப்போ நீங்களே என்ன சொல்றீங்க, இன்னொரு பெண்ணோட தொடர்பு வைத்திருக்கின்றார் நீங்க சொல்றீங்க. அப்போ அதோட நிறுத்திக்கிட்டார்ல. ஆனா மனைவி பிடிக்கலன்றதுக்காக இருங்க வரேன், அவரு இல்லை இருங்க வரேன், அவர் மனைவி பிடிக்கலன்றதுக்காக பல பெண்களோட ஒரு தொடர்பு வைக்கலையே.
இல்ல இல்ல அது அந்த பாயிண்டே அந்த பாயிண்டே கரெக்டா? பிடிக்கலன்னா என்ன ஒரு பொண்ணோட தொடர்பு? ஓ, நியாயப்படுத்துறீங்க அத.
ஏங்க ஒரு பெண்ணோட தொடர்பு வச்சிருந்தாரு.
அது அதை நியாயப்படுத்துறீங்க சார், நியாயப்படுத்துறீங்களா சார்?
அப்போ நீங்க வந்து இன்னொரு ரெண்டு ரெண்டு ஏங்க நீ ரெண்டு இல்லைங்க ரெண்டு குழந்தைகளை எப்படி கொண்டு வந்து நீங்க இப்ப நடு நடுவில் நைஸ் நைஸா விட்டு இவன் பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான்னு எப்படி சொல்றீங்க நீங்க?
பேராயர் சார் நீங்க. இல்ல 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 முதல்ல அந்த பிரச்சனைக்கு வாங்க. ஒரு இல்ல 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 எனக்கு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஒரு மனைவி பிடிக்கல அப்படின்னு இன்னொரு ஆ இல்ல இல்ல ஒண்ணு வச்சுக்கிட்டாரு அவர், பல பெண்ணோட.
தவறு தான் நான் சொல்றேன், அவன் தவறு தான் அவன் செய்தது நான் சொல்ல வரேன். மனைவி பிடிக்கிறதுனால இன்னொரு இன்னொரு பெண்ணை வைத்தது தவறு தான். ஆனால் அந்த ஒரு தவறு செய்ததுக்காக அவன் வந்து பாலியல் வன்கொடுமைக்காரன் சொல்றது தப்பு.
ஆஹ் தவறுதான் தவறுதான் தவறு. ஆஹ் நான் நான் இப்ப நான் என்ன சொல்றேன், அந்த பெண்ணோடு தொடர்பு வைத்திருக்கிறாருன்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவரே ஒத்துக்கிட்டாரு.
அதுதான் நான் சொல்ல வரேன். ம் ம்
அப்போ குணசேகரன் சாமுவேல் கண்டிச்சாரா? கண்டிக்காதவர் இப்ப வந்து ஏன் ஜான் ஜெபராஜா காப்பாத்துறாரு? இதுதான் எனக்கு டவுட்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன், அவர் சொன்னார்ல ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னார் இல்லையா?
ஆஹ் ஆமா ஆமா.
அப்போ அவர் கூட இருக்கிறது அவருடைய மனைவி, ரெண்டாவது அவருடைய திருச்சபை மக்கள், ரெண்டாவது அவருடைய அசோசியேட் பாஸ்டர்.
ம் ம் ம்
என்ன இவங்க மூணு பேர் தான் என்ன பண்ணிருக்கணும், அவரை கேள்வி கேட்டிருக்கணும்.
ம்
ஏன்னா ஜான் ஜெபராஜ் எந்த ஆங்கிலிக்கன் திருச்சபைக்கு இது வரைக்கும் வந்ததும் கிடையாது, என் வீட்டுக்கு வந்ததும் கிடையாது, நான் அவரை பார்த்ததும் கிடையாது.
சார் அதுதான் வரல, அதுதான் வரல,
அவ இருங்க வரேன், அவருடைய எந்த விதமான தொலைபேசி எண்ணு கூட எனக்கு தெரியாது, இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது.
அதுதான் வர்றேன், அதுதான்.
என்ன இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. அதுக்காக உங்களை கூப்பிட்டு ஜான் ஜெபராஜ் வந்து இன்னொரு பெண்ணோட தொடர்பு வைத்திருக்கிறாரா, இது தவிர உங்களை கூப்பிட்டு நான் சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல தெரியும், இப்பதான் சொன்னீங்க ஏதோ போலீஸ் கூட்டு போனாங்க, மறைமா என்ன ரெண்டு போலீஸ் வந்து கூட்டு போறாங்கன்னு யாரும் சொன்னாங்கன்னு சொன்னீங்க ஜான் ஜெபராஜ் அவர்களை.
எதுக்கு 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 கூட்டு போனாங்க? எதுக்கு கூட்டு போனாங்க?
அதுதான் அவர் அவரோட தொடர்பே இல்லை, நீங்க தொடர்பே இல்லைன்னு சொன்னீங்களே, இந்த தகவல் எப்படி?
ஏங்க எது இன்னொருத்தர் சொன்னாருன்னு தான் நான் சொன்னேன். இன்னொருத்தர் இவர் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, அவர் என்கிட்ட சொன்னாரு நான் சொன்னேன் தவிர எனக்கு ஜான் ஜெபராஜ் ஃபோன் பண்ணாரு நான் சொல்லவே இல்லையே.
அந்த அளவுக்கு உங்களுக்கு லிங்க் இருக்கு.
ஜான் ஜெபராஜ் என் ஃபோன் நம்பரும் தெரியாது, எனக்கும் ஜான் ஜெபராஜ் ஃபோன் நம்பரும் தெரியாது.
ம்.
சரியா? அவர் ஒருத்தர்ட்ட சொல்லியிருக்கிறாரு, நான் அவர் எனக்கு நண்பராக இருக்கவே அவர்கிட்ட நான் கேட்குறேன், என்ன ஆச்சுங்க ஜான் ஜெபராஜுக்கு நான் கேட்குறேன்.
ம்.
அவரு சொல்றாரு, ஐயா யாரோ ரெண்டு போலீஸ்கார் வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்களாம் அப்படின்னு ஃபோன் பண்ணதோ சரி அதோட கட் பண்ணிட்டாரு அப்படின்னு என்கிட்ட சொல்றாரு.
இல்ல, ஒருவேளை குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கூட அதையும் இப்படிதான் சொல்லுவீங்கல்ல?
எது?
ஒருவேளை குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கூட அதையும் இப்படிதான் சொல்லுவீங்கல்ல, இவ்வளவுதானே பண்ணாரு.
நேற்று கூட ஒரு பேட்டியில் கரெக்டாக சொன்னேன், நான் ஒருவேளை அவர் தவறு செய்திருந்தால் அவருக்கு கட்டாயம் தண்டனை கொடுக்க தான் செய்யணும், இந்த குற்றம் நிரூபிச்சால். ஆனால் இப்போ நான் சொல்றேன், இந்த குற்றம் நிரூபிக்கப்பட மாட்டாது, ஏனால் தவறு செய்யவில்லை.
சின்ன குழந்தைங்க சார் பொய் சொல்றாங்க.
அதை தான் நானும் சொல்ல வரேங்க. சின்ன குழந்தையுடைய வாழ்க்கையில ஏன் வாழ்றீங்கன்னு, ஏன் வாழ நினைக்கிறீங்க?
யாரு யாரு இப்போ அந்த
அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை கெடுக்கிறீங்களே ஏன்?
யார் அந்த பொண்ணுங்கன்னு யாருக்குமே தெரியாது.
அந்த ரெண்டு யார்
யாருக்கும் அதெல்லாம் வெளியில விட மாட்டாங்க.
நிச்சயமா விடுவாங்க.
தப்பு செய்தது ஜான் ஜெபராஜ்னு சொல்றாங்க.
கோர்ட் கோர்ட்டுக்குன்னு வந்தாச்சுன்னா, ஏங்க கோர்ட்டுக்குன்னு வந்தாச்சுன்னா ரெண்டு பிள்ளைங்களை வந்து வந்து சாட்சி சொல்லணுங்க, இவர் தான் என்னை கெடுத்ததுன்னு கட்டாயம் சொல்லி ஆகணும்.
ஜான் ஜெபராஜ்
அப்போ மீடியாலாம் சும்மா இருக்க போதா? அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை கெடுக்கிறீங்களே நீங்க, அந்த ரெண்டு பிள்ளையோட வாழ்க்கையை கெடுக்கிறீங்களே நீங்க, அது எப்படி மீடியா போடாம இருப்பாங்க?
போட மாட்டேன், மீடியா போட மாட்டேன், மீடியா போட மாட்டாங்க சார், மீடியா போட மாட்டாங்க சார்.
இவ்வளவு தூரம் போட்ட மீடியா எப்படி போடாம இருப்பாங்க?
போட அது சட்டம் சார். சார் போடக்கூடாது சார், சட்டம் சார்.
ரெண்டு பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறீங்க நீங்களாம் சேர்ந்து. ஒரு ஜான் ஜெபராஜையோ ரெண்டு பிள்ளைங்களோட வாழ்க்கையை கெடுக்கிறீங்களேங்க, அது எவ்வளவு தவறான காரியம் அது.
ஜான் ஜெபராஜ் ரெண்டு பிள்ளைங்களோட வாழ்க்கையை கெடுக்கலாம், கெடுக்கலாம்.
ஆமா, நிச்சயமா நீங்க கெடுக்கிறீங்க. ஏங்க நீங்க ரெண்டு பிள்ளைಗಳು ரெண்டு பிள்ளைங்களுக்கு காசை கொடுத்து ரெண்டு பிள்ளைங்களுக்கு காசை கொடுத்து அவன் மேல கம்ப்ளைண்ட் பண்ண வச்சிருக்கிறீங்க நீங்க.
ஜான் ஜெபராஜ் ரெண்டு பிள்ளைங்களோட வாழ்க்கையை கெடுக்கலாம். ஆதாரம் கொடுங்க சார், ஆதாரம் கொடுங்க சார், ஆதாரம் கொடுங்க.
என்ன ஆதாரம்? அதெல்லாம் நானும் ஆதாரம் கேட்கிறேன். வன்கொடுமை பண்ணான்னு என்ன ஆதாரம்?
தலைமறைவாயிட்டாரு, ஆளை காணுமே, ஆளை காணும், ஆளை கொண்டு வாங்க, ஆளை கொண்டு வாங்க.
ஏங்க தலைமறை தலைமறை ஆகலைங்க. நான் தான் சொல்ல தலைமறை ஆகலை, போலீஸ் அவனை கூட்டு போய் ஒளிச்சு வச்சிருக்குன்னு நான் சொல்றேன். நான் அதான் சொல்றேன்.
அதுக்காவது ஆதாரம் கொடுங்க, அதுக்காவது ஆதாரம் கொடுங்க.
நான் உங்கள்கிட்ட நான் ஆதாரம் கொடுக்கணும் அவசியம் இல்லைங்க.
அப்ப ஆதாரம் கொடுக்காம அடிச்சு விட்டா
போலீஸே ஆதாரம் கொடுக்கணுமா? நீங்க ஏங்க ரெண்டு பொம்பளை பசங்க பேரை ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை கொண்டு போய் நிக்க வச்சுக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுக்கிறீங்க.
சார் போலீஸ் தேடுது சார். ஜான் ஜெபராஜ் தான் சார் கெடுத்ததா சொல்றாங்க.
ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையை இந்த மீடியால போட்டு போட்டு கெடுக்கிறீங்களாங்க நீங்க. ஏன் மீடியால போட்டு கெடுக்கிறீங்க நான் கேட்கறேன்.
மீடியால யாரும் போட எங்க எந்த பொம்பளைங்களுக்கு பொம்பளை சரி பொம்பளை பிள்ளைங்க சரி பேர் தெரியுமா சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா?
ஏங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பேர், ஏங்க உங்களால பேர் ஒன்றும் தெரியல, உங்களுக்கு பேர் தெரியலங்க. தெரிஞ்சு ஆங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லிட்டீங்களாங்க?
உங் யாருன்னு தெரியாது, யாருன்னு தெரியும், யாரு வாழ்க்கையை கெடுக்கல.
ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லிட்டீங்க இல்லையா? ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லிட்டீங்களா?
ஜான் ஜெபராஜ் ஒரு வேளை கெடுத்திருந்தா அதை யாரு
அப்ப எல்லாரும் அதை ஆராய்வாங்கல்ல, அதை எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. யார் அந்த பொம்பளை பிள்ளைங்க ஆராய்ச்சி பண்ணுவாங்களே.
கிடைக்காது, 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 கிடை கிடைக்காது, கிடைக்க ஆதாரம் கிடைக்காது, கிடைக்காது.
நாளைக்கு இந்த பிள்ளைங்க வந்து நாளைக்கு திருமணம் ஆக வேண்டாமா? அந்த பிள்ளைங்க படிக்க வேணாமா? நாளைக்கு அந்த பிள்ளைங்க வாழ வேண்டாமா? நான் கேட்கறேன்.
அந்த பிள்ளைங்களோட தகவலை வெளியில விட மாட்டாங்க.
அதெல்லாம் சும்மா பேச்சு,
ஒரு குற்றவாளியே தப்பிக்க விடுறீங்க.
அதெல்லாம் சும்மா பேச்சுங்க. நீங்க தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்க. இதே ஒய்எம்சிஏ காலேஜில் பிரின்சிபலுக்கு என்ன பாலியல் வன்கொடுமை இது போட்டாங்க, போதுமா? கடைசியில் அந்த ஆள் வெளியே இருக்கிறார் இன்னைக்கு. ஏன்னா அன்னைக்கு கொடுத்தவங்க அத்தனை பேரும் வாபஸ் வாங்கிட்டாங்க.
ஜான் ஜெபராஜே சில நேரங்கள்ல ஒத்துக்கிறாரு.
ஏங்க
அந்த ஆடியோ கேட்டீங்களா? ஒரு மணி நேரம் ஆடியோ.
என்ன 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 ஆடியோ?
அதுல என்ன சொல்றாரு ஜான் ஜெபராஜ், அவருடைய ஒய்ஃப் வச்சு சொப்பு அந்த ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு.
ம்
நான் நிறைய தப்பு செஞ்சிருக்கேன், அது உனக்கே தெரியும், நீ நினைப்ப நான் இவ்வளவு தப்பு செஞ்சுட்டு இப்படி பண்றேனேன்னு, அதை ஆண்டவர் பார்த்துப்பாரு.
அவரே ஒத்துக்கிட்டு போறாரு.
யார்கிட்ட சொல்றாரு?
சம்திங் அவருடைய ஒய்ஃபு கிட்ட வேற பிரச்சனைகள் நடந்திருக்கு, பொது வெளியில தான் அந்த ஆடியோ விடுறாரு.
ஒய்ஃபு கிட்ட தான் சொல்றாரு.
வேற பிரச்சனைகள் நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அந்த பிரச்சனையாலதான் இவங்க பிரிஞ்சிருக்காங்க, அத வெளியில நான் சொல்ல மாட்டேன், நானும் நீயும் சொல்லாத அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, நானும் சொல்றேன், ஒய்ஃபு கிட்ட தான் சொல்றாரு. சரி. ம் ம் ம்
இதனால நீ என்ன தப்பா நினைக்கலாம், ஆண்டவர் என்ன பார்த்துப்பாருன்ற
ம் சரி, யார்கிட்ட சொன்னாரு?
பொதுவெளியில சொல்றாரு.
பொது வெளில யார்கிட்ட சொன்னாரு?
பொதுவெளியில அவங்க ஒய்ஃபு கிட்ட பேசுற மாதிரி சொன்னார்.
நான் ஒய்ஃப் கிட்ட தானே பேசுறாரு.
மறுபடியும் தனிப்பட்ட பிரச்சனைன்னு வந்துருவீங்கல்ல?
இல்லைங்க, ஒய்ஃப் கிட்ட தானே பேசுறாரு.
இல்ல மறுபடியும் தனிப்பட்ட பிரச்சனைன்னு வந்துருவீங்கல்ல?
நிச்சயமா ஒய்ஃபுக்கு அவருக்கும் உள்ள பிரச்சனைங்க இது.
ஒத்துக்கிறார் சார், தப்பு நடந்திருக்குன்னு ஒத்துக்கிறார் சார், பொதுவெளியில ஒத்துக்கிறார் சார், பொதுவெளியில தான் ஒத்துக்கிறாரு.
ஏங்க ஏங்க ஒத்துக்கிறாரு, ஒத்துக்கல, யார்கிட்ட ஒத்துக்கிட்டாரு? பொது வெளில நீங்க எடுத்து போட்டீங்க, அவரு போடல.
பொதுவெளி அவர் தான் சொல்றாரு.
அவரு போட மாட்டாருங்க. அவர் பேசந்த எவனோ போட்டிருக்கிறான். அவர் அவர் மனைவி கிட்ட பேசந்த, ஏங்க அவர் மனைவி கிட்ட பேசின ஆடியோவை ஏங்க ஏங்க அதெல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்க.
இல்ல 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 அவர் மனைவி கிட்ட பேசினாருன்றது செகண்டரி, தப்பு பண்ணாரா இல்லையான்ற மொத பாயிண்ட விட்டு எஸ்கேப் ஆவறீங்க பாத்தீங்களா?
அது நீங்க யாரு நியாயம் தீர்க்கிறதுக்கு நான் கேட்கறேன்.
தப்பு பண்ணா தப்பு பண்ணாரா இல்லையா?
ஏங்க நீங்க யாருங்க நியாயம் தீர்க்கிறதுக்கு அதை?
அந்த தப்புல இருந்தா சார் இந்த பெரிய தப்பு வந்திருக்கு.
ஏங்க நீங்க யாருங்க நியாயம் தீர்க்கிறதுக்கு அதை?
அந்த தப்புல இருந்து இந்த பெரிய ரெண்டு பிள்ளைங்கள சார், சின்ன பிள்ளைங்க சார், ரெண்டு சின்ன பிள்ளைங்க சார்,
ஏங்க நீங்க யாருங்க நியாயம் தீர்க்கிறதுக்கு? இப்போ நான் சொல்ல, நீங்க யாருங்க நியாயம் தீர்க்கிறது? அவர் வன்கொடுமை பண்ணிட்டான்னு சொல்லி நீங்க யாரு நியாயம் தீர்க்கிறது? அது கோர்ட் இருக்குது, ஜட்ஜ் இருக்குது, அவங்க பண்ணுவாங்க, சொல்லட்டுங்க அவங்க.
புகார் கொடுத்திருக்காங்க. புகார் கொடுத்து அப்ப வந்து பதில் சொல்லி இருக்கணும், தைரியமா வந்து பதில் சொல்லி இருக்கணும், தைரியமா வந்து பதில் சொல்லி இருக்கணும், தைரியமா வந்து பதில் சொல்லி இருக்கணும்.
ஏங்க அது ஜட்ஜ்மெண்ட் பாத்துக்குவாங்க, ஜட்ஜ்மெண்ட் வரும்போது பாத்துக்கலாம். இப்போ நீங்க பேசுறது வேஸ்ட். நீங்க உங்க மீடியா போறதுக்காக பேசிட்டு இருக்கிறீங்க. என்ன இப்போ நான் சொல்றேன், உங்க மீடியா போறதுக்காக இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிறீங்க. கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வரும், அன்னைக்கு என்னன்னு பார்ப்போம். திரும்ப வாங்க, நான் உங்கள்ட்ட பேசுறேன் நான். சரியா?
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, நன்றி.
நன்றி.